இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல ஆடிப்பூர திருவிழாவை பற்றி விரிவாக சொல்ல போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கு ஆடி பூரம். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாகும். ஆடி மாதத்தில் வெள்ளி, செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அன்னையை வழிபட எல்லா நலன்களும் கிடைக்கும். அதுபோல மாதந்தோறும் பூர நட்சத்திரம் வந்தாலும் ஆடியில் வரும் பூரம் ஆண்டாளின் அவதாரத்தினால் விசேஷமாகின்றது. ஆடி பூர நன்னாளில் பெருமாள் கோவில்களில் ஆண்டாளுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவது வழக்கம். இன்றைய தினத்தில் அன்னையை வழிபட்டால் என்ன நன்மைகள் கிடைக்கும் மற்றும் அதன் முக்கியத்துவம் குறித்து இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளுவோம். ஆடி மாதத்தில் அன்னையை வழிபட்டு அவளின் அருளை பெறுவதற்கு ஏற்ற நாள்களில் ஒன்று ஆடி பூரமாகும். ஆண்டாள் அவதரித்த தினம்தான் ஆடி பூரம். அதாவது ஆடி மாதம் பூர நட்சத்திரத்திலேயே பூதேவியின் அம்சமான ஆண்டாள் அவதரித்ததாக கூறப்படுகின்றது. ஆண்டாளின் நினைவாகவே ஆடி பூர விழா சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தைப் போலவே பூர நட்சத்திரமும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். தவம் இருக்க விரும்பும் சித்தர்களும் முனிவர்களும் ஆடி பூர நாளில்தான் தங்களின் தவத்தை துவங்குவார்கள் என்று கூறப்படுகின்றது. ஆடி பூர நன்னாளில் அம்மனுக்கு மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, குங்கும காப்பு, வளைகாப்பு, வளையல் அலங்காரம் ஆகியவை நடத்தப்படுகின்றது. அன்னைக்கு ஆடி பூர நாள்களில் வளைகாப்பு நடத்தப்படுகின்றது. வளைகாப்பு முடிந்ததும் அன்னையை அலங்கரித்த வளையல்களில் அனைத்தும் பெண் பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்றது. அம்மனுக்கு சாற்றப்பட்ட வளையல்களை வாங்கி அணியும் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். அதுபோல் திருமணமாகியும் குழந்தை பேர் இல்லாத பெண்களுக்கு விரைவில் மக்கட்பேறு கிட்டும். ஆடி பூர தினத்தில் அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு கண்ணாடி வளையல்கள் வாங்கி அளிப்பது நன்மை மட்டுமின்றி புண்ணியத்தையும் தரும். அம்பிகையை அன்று தரிசிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் இதோ: இன்னல்கள் நீங்கி மகிழ்ச்சி நிறையும். தீய சக்திகள் உங்களை நெருங்காது. திருமணம் நடைபெறாமல் இருப்பவர்களுக்கு மாங்கல்ய பலம் உண்டாகும். செல்வ வளம் பெருகும். குழந்தை பேரில்லாதவருக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும் என்று இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.